வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு நான்கு வகையான லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். நாலுமே ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு முப்பதே நிமிஷத்தில் இந்த லஞ்ச் மெனு எல்லாமே செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ வாங்க இந்த அருமையான லஞ்ச் மெனு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வாசனைக்காக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா பருப்பு ஐட்டம் சேர்க்குறனால வெந்தயம் சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு மூணு சின்ன வெங்காயமும் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா குட்டி தக்காளியாக ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து வாயில் கடிபடுறது பிடிக்காதுங்கிறதுனால நான் வந்து அரைச்சிட்டேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கால் டீஸ்பூன் போல் குழம்புத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது வந்து ஃப்ளேவருக்காக மட்டும்தான். இல்லைன்னா வெறும் மிளகாத்தூள் மட்டும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அடுப்பு வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சின்ன டம்ளரில் அரை டம்ளருக்கு குதிரைவாலி அரிசி, கால் டம்ளருக்கு வந்து துவரம் பருப்பு, அதே கால் டம்ளருக்கு வந்து பாசிப்பருப்பு எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு கப் வருது. ஒரு கப்புக்கு ஆறு கப்பு தண்ணி வைக்கணும். ஏன்னா நம்ம வந்து குழைவாக வைக்க போகிறோம். அதனால் ஆறு கப்பு தண்ணி வந்து நான் சூடு பண்ணியிருக்கேன். பக்கத்தில் சூடாகிட்டு இருக்குது. இப்போ இது நல்லா வதங்கினதும் அந்த தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. நல்லா ஓரம்லாம் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு ஆறு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. அதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த சாம்பார் சாதம் இல்லை இது கிச்சடி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இது வந்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் நல்ல ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும். சுகர் லெவலும் ஏறாது. ஏன்னா இது எல்லாமே பார்த்திங்கன்னா லோ கிளைசமிக் தான், ஃபுல் ப்ரோட்டீன் இருக்குது, பருப்பு சேர்த்துருக்கோம். வெறும் சிறுதானியம் மட்டுமே நம்ம சாப்பிட்டோம்னா ஒரு சிலருக்கு அந்த டேஸ்ட் பிடிக்காது. அதனால சரிக்கு சமமாக நம்ம பருப்போடு சேர்த்து சாப்பிடும்போது அந்த சிறுதானியத்தோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் நமக்கு தெரியாது. நல்லா சுவை அதிகமாக இருக்கும். பருப்போடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லி தோணும். ஸோ இது நீங்கள் ஒரு தடவை செஞ்சிங்கன்னா நைட்டுக்கும் கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். நல்லா பசி தாங்கும், நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். இருக்கிற சிறுதானியத்திலே வந்து நம்பர் ஒன்னில் இருக்கிறது குதிரைவாலி அரிசி தான். லோ கிளைசமிக்கு மூணு வேளையுமே குதிரைவாலி அரிசி வச்சு சாப்பிடும்போது சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோல் ஆகும்னு சொல்லி நான் கூட ஒரு டாக்டர் சொன்னதை கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் இந்த குதிரைவாலி அரிசியில் வந்து இந்த மாதிரி கிச்சடி, இந்த சாம்பார் சாதம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். சாப்பிட்டே இருக்கலாம். ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இது வந்து கொதிக்கட்டும். உப்பு எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் பெருங்காயத்தூள் போட மறந்துட்டேன். சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு கலந்து விட்டுலாம். பொதுவாக சிறுதானியங்கள் எல்லாமே குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரமாவது ஊற வைக்கணும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் மொதல் நாள் நைட்டே கூட ஊற வச்சுருங்க. அதாவது மத்தியானம் பண்ண போகிறீங்கன்னா கூட நீங்கள் காலைல எந்திரிச்சதும் ஒரு ஆறு மணியை போல் ஊற வச்சுட்டிங்கன்னா சமைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து டைம் இல்லாதனால இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் தான் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதனால் நீங்கள் பண்ணும்போது நல்லா ஒரு எட்டு மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். எந்த அரிசியில் வேணாலும் இது மாதிரி நீங்கள் பண்ணலாம். டெய்லி கூட ஒவ்வொரு அரிசி நம்ம யூஸ் பண்ணலாம். சிறுதானியம் குதிரைவாலி அரிசி ஒரு நாள், சாமை அரிசி ஒரு நாள், திணை, வரகு எல்லாமே வந்து ஒவ்வொரு நாளைக்கு இது மாதிரி செஞ்சோம்னா எல்லா விதமான சத்துக்களும் நமக்கு கிடைச்சிரும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கீரை சேர்த்துக்கலாம். எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு மணத்தக்காளி கீரை இருந்ததுனால மணத்தக்காளி கீரை சேர்த்துருக்கேன். அரைக்கீரை இல்லை முருங்கைக்கீரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் அதுவும். ஸோ இதில் பாருங்கள், எல்லாமே நமக்கு வந்துடுது. சிறுதானியம் வந்துடுது, பருப்பு வந்துடுது, கீரை வந்துடுது. இதோட ஒரு சைடிஷ் ஒரு முட்டை வச்சிங்கன்னா சூப்பரான ஒரு சாப்பாடு டயபெட்டிக்காக இருக்கிறவங்களுக்கு. ரெகுலராக நீங்கள் இது வந்து எடுத்துகிட்டு வரலாம், நல்லாயிருக்கும். கீரையை சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம அரிசியும் சேர்த்தாச்சு. அரிசி பருப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு விசில் வந்து நல்லா அதிகமாக விடணும். ஏன்னா நல்லா குழைவாக வரணும் நமக்கு. அந்த பருப்பு வந்து நல்லா மசிஞ்சு சாதத்தோட அந்த அரிசியோட கலந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து சுவை வந்து அதிகமாக இருக்கும். பருப்பு வந்து முழுசு முழுசாக இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால் விசில் வந்து எவ்வளோக்கு வைக்க முடியுமோ நல்லா வச்சுருங்க. நான் வந்து ஒரு ஆறு விசில் வைக்கிறேன். ஆறு விசில் வச்சுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ உங்களோட சாம்பார் சாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இல்லை கிச்சடி எப்படி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது. அந்த இஞ்சி பூண்டெல்லாம் போட்டிருக்கிறதுனால இப்போ இது வந்து சூடாக இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது. இது ஆறுச்சுன்னா கரெக்டான பக்குவத்தில் வந்துடும். இது வந்து ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லை, ரொம்பவும் கெட்டியாக இல்லை, கரெக்டான பதத்தில் இருக்குது.
இந்த மாதிரி சாப்பிட பிடிக்கிறவங்களுக்கு நீங்கள் இப்படியே வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு செகண்டு தண்ணியை மட்டும் வற்ற விட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம குதிரைவாலி அரிசி சிறுதானியம் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நேரம் ஆக ஆக அது வந்து இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா அப்படியே இழுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த பக்குவமே கரெக்டான பக்குவமாக இருக்கும். எனக்கு வந்து இந்த மாதிரி சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து இப்படியே வச்சுக்கிறேன். அவ்வளோதான். இது வந்து தாளிக்கணும் வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோல் வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, அதாவது தனியா விதை. இது கூடவே மூணு சாதாரண மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்னதாக ஒரு மூணு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா ஃப்ளேவர் வருது. கேஸ் அமர்த்திட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பொடிச்சிக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். விருப்பம் இருந்தால் நெய் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரியவும் மீடியம் சைஸாக ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம், ஒரு கைப்பிடி அளவுக்கு. இது நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அஞ்சு பல் பூண்டு, நாலு சின்ன வெங்காயம், மூணு துண்டு இஞ்சி, இது மூணு வச்சுருக்கேன். இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலு பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயிலே வதக்கிட்டோம்னா அந்த புதினா கொத்தமல்லிலாம் நல்லா வதங்கிரும். ஒரு ரெண்டு பரட்டு பரட்டி விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன், நைஸாக அரைக்கணுங்கிறதுக்காக. இப்போ இதையும் சேர்த்து பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கால் கிலோ தக்காளி இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க அரிசி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு கால் கிலோ தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும்.
ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா அப்படியே குழஞ்சு அதில் உள்ள ஜூஸ் எல்லாம் வெளியே வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி மசியறதுக்கு மூடி வச்சிடலாம். சும்மா லைட்டாக தான் மூடி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம வறுக்கையில் மிளகா வத்தல் போட்டிருக்கோம், அதனால் கம்மியாகவே சேர்த்தா போதும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்த பொடியை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி எடுத்திருக்க அரிசி பார்த்திங்கன்னா துளசி அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். பொன்னி அரிசி கூட நம்ம நார்மலாக சாப்பாட்டுக்கு வைக்கிற அரிசி கூட எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஜீரக சம்பா அரிசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து தண்ணி அளவுகள் மாறுபடும். நீங்கள் வந்து சாப்பாட்டு அரிசியும் இந்த துளசி அரிசியும் எடுத்திங்கன்னா தண்ணி வந்து உங்களுக்கு ஒரே அளவாக தான் வரும். இப்போ இது வந்து இரநூறு கிராம் அளவுக்கு இருக்குது அரிசி. இந்த டம்ளரில் தான் நான் எடுத்திருக்கேன், ரெண்டு டம்ளரு. ஸோ ரெண்டு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி வைக்கிறோம் நம்ம. இப்போ இந்த நாலு டம்ளரில் ஒரு டம்ளருக்கு நல்லா கெட்டியான தேங்காய் பாலும் மூணு டம்ளருக்கு தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா லேசாக சூடு ஏறிடுச்சு. ரொம்ப அப்படியே பச்சையாக ஊற்ற வேணாம், ஏன்னா மசாலாலாம் நல்லா வதக்கி இருக்கும். அதனால் சூடாகவே ஊற்றிக்கோங்க. ரொம்ப கொதிக்க விட்டுற வேணாம். லேசாக கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தால் போதும். இப்போ இந்த தேங்காய் பாலும் தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க அரி ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசியை சேர்த்துட்டேன். குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வாழைக்காய் நல்லா ஊறிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒவ்வொரு வாழைக்காயாக சேர்த்துக்கலாம். தோசை தவா இருந்துச்சுன்னா அதில் போட்டுக்கோங்க. நான் வந்து இதில் போட்டிருக்கேன். இது வந்து ரெண்டு பேட்சாக தான் போட முடியும். இப்போ பார்த்திங்கன்னா வாழைக்காயை சேர்த்துட்டேன். போட்ட உடனே கிளற வேணாம். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். திருப்பி திருப்பி விட்டு நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு வேக விட்டு எடுக்கணும். இப்போ வாழைக்காயை சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அப்பப்போ திருப்பி விட்டு நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், வாழைக்காய் எல்லாமே வறுத்து ரெடி பண்ணிட்டேன். நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், சாதம் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குன்னு நல்ல வாசனையாகவும் இருக்கும். அருமையாக வந்திருக்கு சாதம். ஸோ இந்த துளசி அரிசி வந்து சீக்கிரமாகவே குழையாது. இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். மேலாப்பில் மசாலா எப்பயுமே நிற்கும். அதனால் மேலாப்புலையும் அடியிலையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடியில் கூட கொஞ்சம் கூட அடி பிடிக்கல, நல்லா அருமையாக வந்திருக்கு. இன்னும் ஆற ஆற நல்லா உதிரியாக வரும். லஞ்சுக்கெலாம், அதாவது லஞ்சு பாக்ஸ்க்கெலாம் கொடுக்குறதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த அரிசியில் இது பண்ணிங்கனாலும். ஸோ அவ்வளோதான், அருமையான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் வறுவலோடு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும்.
இதே மாதிரியே இந்த தக்காளி சாதமும் வாழைக்காய் வறுவலும் செஞ்சு பாருங்கள். காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு நல்லா ஒரு மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு இருக்கும். இப்போ சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அதே போல் நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்காக. இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இது வந்து மூடி வச்சிடலாம். விசில் போட்டிருக்கேன். நல்லா ஒரு அஞ்சு ஆறு விசில் விடணும். பருப்பு வந்து நல்லா மசிஞ்சு வரட்டும். வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா அப்படியே மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், பருப்பு வந்து நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். முழுசு முழுசாக இருந்துச்சுன்னா கிள்ளி போட்ட சாம்பாருக்கு வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போ நல்லா அந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க அளவு பார்த்திங்கன்னா ஒரு டீ குடிக்கிற டம்ளரில், அதாவது நூறு நூறு கிராம் அளவுக்கு கரெக்டாக இருக்கும் அளவு. சொந்த அளவு எடுத்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா மசிச்சாச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம்.
இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு, சீரகம், வெந்தயம், உளுந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அஞ்சு வரமிளகா நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூணு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம பருப்புலையும் போட்டிருக்கோம். இந்த மாதிரி வதக்கி பூண்டு செய்யும்போது நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ வெங்காயம், வரமிளகா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சும்மா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்க வேணாம், இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாசனை போக. இப்போ நம்ம வந்து கடைஞ்சி வச்சுருக்க அந்த பருப்பை இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேணாம். இதெல்லாம் நல்லா கலந்துட்டு கொதிக்கட்டும். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. நான் வந்து இப்போ தான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொதிச்சு லைட்டாக திக்னஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆறுனா கரெக்டாக வந்துடும். இப்போ மேலாப்பில் நல்லா கொத்தமல்லியில் நிறைய சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பதினஞ்சு வரமிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால பதினஞ்சு எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் நீங்கள் பத்து எடுத்திங்கன்னா போதும். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. சோம்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சிக்கனை வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இதை மூடி வச்சிடலாம். விசில் போடலை, அப்படியே அந்த சூட்லேயே வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த வெங்காயம் வரமிளகா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாத்தூள் வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்ல காரசாரமான மிளகாத்தூளாக இருந்தால் நீங்கள் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. உப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா இது கொஞ்சம் வத்தி வரும், ரொம்ப அதிகமாக போயிடும். இப்போ இதை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டுட்டு பார்க்கலாம். சிக்கன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அருமையாக வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இதை வந்து நீங்கள் இப்படியே கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம். நான் வந்து இதை கொஞ்சம் ட்ரை ஆக்க போகிறேன். அடுப்பு வந்து ஆன் பண்ணியிருக்கேன். நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷத்துலேயே சீக்கிரமாகவே வத்திரும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு இந்த அளவுக்கு. ஸோ இதுக்கு மேலே நல்லா வறுக்கணும்னாலும் அடுப்பு வந்து நல்லா சிம்மில் விட்டு நல்லா பரட்டி பரட்டி விட்டிங்கன்னா நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகி வரும். இப்போ இது வந்து இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகி வரும். இப்போ அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுறலாம். தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா அடி பிடிக்கும். அதனால் நல்லா அப்படியே பரப்பி விட்டுட்டு சிம்மில் விட்டுறலாம். அந்த கிரேவி எல்லாமே நல்லா வற்றி அப்படியே நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். இந்த மாதிரி வறுவல் பண்ணும்போது உப்பு வந்து அரை உப்பாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா இது நம்ம வத்த விட்டு எடுக்கிறதுனால நீங்கள் கரெக்டான அளவு உப்பு போட்டிங்கன்னா வத்த வத்த உப்பு வந்து அதிகமாக போயிடும். அதனால் அரை உப்பாக போட்டுட்டு நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா பத்தலைன்னா நீங்கள் மேலாப்பில் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அந்த மசாலா எல்லாமே நல்லா பிறண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான். அரு இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு நெய்யும் ரீஃபைண்ட் ஆயிலும் கலந்துருக்கேன். நீங்கள் வந்து கடலெண்ணெய் தேங்காய் எண்ணெய் கலந்து கூட நீங்கள் செய்யலாம், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கையிலே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே வதக்கிட்டோம்னா நல்லா வதங்கிரும், ஃப்ளேவராகவும் இருக்கும் நல்லா. இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் லைட்டாக செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வீட்டு மிளகாத்தூளுங்கிறதுனால நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கடை மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூனே போதும் உங்களுக்கு, ஏன்னா அது காரம் அதிகமாக இருக்கும். இப்போ இதில் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் கரம் மசாலா, பட்டை கிராம்பு ஏலக்காய் இது மூணு தான் நான் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த கரம் மசாலா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பத்து சின்ன வெங்காயம், அதாவது ஒரு பத்து பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு, பத்து துண்டு வந்து இஞ்சி, ஒரு பத்து சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா தண்ணி எதுனாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா குழஞ்சி வரணும். இது குழையும் போது அடியில் உள்ள மசாலா எல்லாமே நல்லா அப்படியே சுருண்டு வந்துடும். அந்த அடி பிடிச்சிருக்கிறதெல்லாம் நல்லாவே சுருண்டு வந்துடும். இப்போ தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு பேக்கெட் மஷ்ரூம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. வதங்கினதும் சின்னதாயிரும். இது வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பட்டாணி சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். இப்போ இதையும் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், இல்லை கேரட் கூட சேர்த்துக்கலாம், இல்லை காய்கறி சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ காளான் சேர்த்துட்டு நல்லா வதக்கியாச்சு. பாருங்கள், நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா காளானை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு டம்ளருக்கு அரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து துளசி அரிசி தான் எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி வைக்கணும். இப்போ நான் வந்து நாலு டம்ளர் தண்ணி எடுத்து நல்லா சூடு பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா துளசி அரிசி நல்லா ஒரு ஒரு மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ தண்ணியை இருத்துட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த மஷ்ரூமுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த எசன்ஸ் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கின மஷ்ரூமோட ஃப்ளேவர், வெங்காயம், தக்காளி, நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கணும். அதனால் ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்குது. இப்போ இதில் வந்து நம்ம ஊற வச்சுருந்தா அரிசியே சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து நான் தயிர் சேர்க்கலை, அதுக்கு பதிலாக பால் தான் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு வரும். இப்போ எடுத்திருக்க அரிசி டம்ளரில் இது வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு வரும். இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் போல் கசகசா, ரெண்டு முந்திரி பருப்பு, ரெண்டு பாதாம், ரெண்டு பிஸ்தா, இது எல்லாத்தையுமே நல்லா அந்த சூடான பாலில் ஊற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இது இல்லாமையும் வெறும் பால் மட்டும் சேர்த்து பண்ணலாம். இந்த முந்திரி பாதாம் பிஸ்தாலாம் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா ரிச்சாக இருக்கும். ஆப்ஷனல் தான், இருந்துச்சுன்னா சேர்த்து பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு அரை முடி எலுமிச்சம்பழம் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு மீடியமான ஃப்ளேமில் அந்த தண்ணி வந்து வற்றணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சாதம் வந்து வித விதையாக இருக்கும். மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாம் நல்லா வத்திருச்சு. வற்றிட்டு அரிசியும் தண்ணியும் ஒன்று சுண்ணாப்பில் வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தம் போட்டுடலாம். நல்லா சாதத்தை அமுக்கி விட்டுட்டு மேலாப்பில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து உங்களோட விருப்பம்தான். நெய் வந்து எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி வந்து நல்லாயிருக்கும். மேலாப்பில் சேர்த்து விட்டுட்டு இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நான் பக்கத்தில் தோசைக்கல் வந்து காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த தோசைக்கல்லை தூக்கி அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை மேலே வச்சுக்கலாம். இப்போ அடியில் தோசைக்கல் வச்சுருக்கேன், மேலே பிரியாணி பாத்திரத்தை வச்சுருக்கேன். இதுக்கு மேலே தண்ணி நல்லா கொதிக்குது, அந்த தண்ணி வந்து மேலே வச்சுருக்கேன். இப்போ மூடி வச்சிடலாம். தோசைக்கல் சூடாக தான் இருக்குது. இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தோசைக்கல்லில் தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, ஏன்னா அப்படியே தெறிக்கும். அவ்வளோதான். இப்போ அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு நல்லா ஒரு இருபது நிமிஷம் தம் ஆகட்டும். இந்த தண்ணி வத்திருச்சுன்னா நீங்கள் வந்து அந்த இருபது நிமிஷத்துக்குள்ளே தண்ணி வத்திருச்சுன்னா கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த தண்ணி ஊற்றுறதுனால அந்த ஸ்டீம் பண்ணி வேகிற மாதிரி இருக்கும், சாதம் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ இருபது நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அடியிலெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல, நல்லா அருமையாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ அருமையான காளான் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு தயிர் பச்சடியோடு சர்வ் பண்ண வேண்டியதுதான். அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ நான் சொல்லியிருக்க மெத்தடில் இது மாதிரி பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும்.
இதுக்கு பார்த்திங்கன்னா தயிர் பச்சடி வச்சுருக்கேன். இது கூடவே உருளைக்கிழங்கு பொடிக்கறி வச்சுருக்கேன். இந்த வீடியோ வந்து லாஸ்ட்டாக நான் போட்டிருக்கேன், விருப்பம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.